ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வாங்க பேசலாம். என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சாரிங்க, ரெண்டு மூணு நாள் ஆச்சு லைவ் போட்டு. இன்னைக்கு தான் லைவுக்கு வந்திருக்கிறேன். வாங்க பேசலாம். ஹாய், வாங்க பேசலாம். ஒர்க் இருந்ததுனால பேச முடியல. சேட் பண்ணுங்க, லைக் போடுங்க. சாப்பிட்டீங்களா? ஒருத்தர் வந்திருக்கிறீங்க, சேட் பண்ணுங்க. அவங்களும் போயிட்டீங்க. இருட்டா தெரியுதோ? டயர்டாக இருக்கு அதான். சாப்பிட்டீங்களா? வீடியோஸ் எல்லாம் பார்க்குறீங்களா? ம் வேறு முக்கியமான கால் வேறு வருது இந்த டைமில் தான். கட் பண்ணிட்டேன். மற்ற நேரத்துலலாம் யாரும் ஃபோன் பண்ண மாட்டாங்க.
ஹாய் ஹாய் ஹாய், வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சேட் பண்ணுங்க, பேசலாம். சேட் பண்ணா பேசலாமே. என்ன சாப்பாடு? எல்லாம் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சுங்களா? எல்லாம் வீடு திரும்பியாச்சா? சதீஷ் வித்யா வணக்கம் வணக்கம், வந்தனம். வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா சதீஷ்? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? லைக் பண்ணுங்க. எனக்கு வேற ஃபோன் கால் வந்தே இருக்குது. குரூப் காலுங்க, எல்லாம் குரூப்ல உட்காந்துருக்குறாங்க. நான் இங்க லைவ் போட்டு வந்துட்டேன். சாப்பிட்டீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Gokul Janu hi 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 hi, வாங்க வாங்க. நான் சாப்பிட்டேன், நீங்க? ஆ சாப்பிட்டேங்க, சாப்பிட்டேன். குருமா குருமா லைக் போட்டேன், thank you. அவங்கவுங்க பொண்ணான கையால ஒரு லைக்கு தட்டி விட்டு வாங்க. நான் பிரியாணி, நீங்க? நான் குருமா, வெஜ்ஜு குருமா. ஹாய், வாங்க வாங்க. இது சேட் பண்ணுங்க, பேசலாம், நிறைய பேசலாம். தெரியாத விஷயங்களை இந்த எனக்கு சொல்லிக் கொடுங்க. Nice, enjoy. நீங்க என்ன சாப்பிட்டீங்க கோகுல்? பிரியாணியா? ஜானு, நான் கூட யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், ஸ்டார்ட் பண்ண. நான் கூட சே யூடியூப் சேனல் வச்சிருக்கிறேன், ஸ்டார்ட் பண்ண போறேன். என்ன ஸ்டார்ட் பண்ண போறீங்க? வீடியோஸ் போடவா, லைவ் போடுறதுக்கா? இட்லி தான், இட்லி தான் சாப்பிட்டீங்களா? Okay okay. அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு வாங்க. பொன்னான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா? லைக் தட்டி விட்டு வாங்க.
நீங்க என்ன சாப்பிட்டீங்க? குருமா சாப்பாடு, ரைஸ் தான், ரைஸ் தான் சாப்பிட்டேன். நீ யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ண வீடியோஸ் சூப்பர். எனக்கு என்ன சதீஷ் வித்யான்னு போட்டாவே வருங்களா? என்னோட சேனலை வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து உங்க வீடியோஸ் எல்லாம் நான் பார்க்குறேங்க. உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்றேன். லைக் பண்ணிட்டேன். Thank you thank you. எனக்கு என்னோட மொபைல் அந்த இடத்துல உடஞ்சிருக்குதுங்க. இன்னைக்கு உடச்சிட்டேன். வீட்டில் சொன்னா திட்டு விழுகும். ம் ஹோம்ல எல்லாம் என்ன பண்றாங்களா? பையன் தூங்கிட்டான், சின்னவன் அம்மா வீட்டில் இருக்கிறான், தூங்குறாங்க. நாளைக்கு ஸ்கூல் போகணும்ல. Okay, thank you. Shooting போல, கட்டடிச்சிட்டேன். ஷூட்டிங்கும் போல, லைவும் போடல, வீடியோஸ் போடல. வர வர சோம்பேறியா ஆயிட்டேன். கூப்பிட்டாங்க, நான் தான் போகல. ஆ இந்த இடத்துல கீழே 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 இந்த இடத்துல லைட்டாக உடச்சிட்டேன். திட்டு வாங்குவேன். டெம்பர் கிளாஸ் போட்டிருக்கேன், அதில் தப்பிச்சிட்டேன். கீழே விழுந்துட்டேன். வீட்டில் சொன்னால் திட்டு விழுகும். ம் படிக்கட்டுல இருந்து விழுந்துட்டேன். எஸ், இப்போதான் ஆர்டிஸ்ட் ஆகிட்டு இருக்கிறேன். வெப் சீரியல் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறோம், கோட்ஸ் எக்ஸிபிஷன். லைவுக்கு வரவங்களுக்கு தெரியும், ரெகுலராக வரவங்களுக்கு தெரியும். வெப் சீரியல் ஒன்று பண்ணிட்டு இருக்கிறேன். இப்போ மூவியில் செலக்ட் ஆகிருக்கிறேன். மூவி மூவி ஒன்று, வெப் சீரியல் மூவி.
நெக்ஸ்ட் மந்த் ஒர்க் இருக்குது, கிளம்பிடுவேன்னு நினைக்கிறேன். Kumar hi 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 Kumar, are you okay? Okay, நல்லா இருக்கேன். அதான் போல இன்னைக்கு டான்ஸ் ரிஹர்சல் நேற்று, இன்னைக்கு டான்ஸ் ஒன்று இருக்குது. ஓ இருந்தது, நான் போக முடியல, சூழ்நிலை சரியில்லை, அதனால போகலை. கோட்ஸ் எக்ஸ்பி கோட்ஸ் எக்ஸிபிஷன் கோகுல் என்ன வெப் சீரியல்னு கேட்டீங்களா? ரிலீஸ் ஆகும் நெக்ஸ்ட் வீக் ரிலீஸ் ஆகும். நம்ம எபிசோடு இப்போ இந்த நாலு வாரத்துக்கு இல்லை, நெக்ஸ்ட் நாலு வாரத்துக்கு தான் நம்மளோட எபிசோடு. சதீஷ் வித்யா, ம் good, all the best, thank you thank you. வாங்க தொடர்ச்சியாக பேசிட்டே இருக்கலாம். சரி, நீங்கள் என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆனால் நான் கார்மெண்ட்ஸ் ஒர்க் போயிட்டு இருக்கிறேங்க. கார்மெண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறேன், எக்ஸ்போர்ட் கம்பெனியில் இருக்கிறேன் இப்போதைக்கு. இது என்னோட கேரியர். டைம் பாஸ் எல்லாம் இல்லைங்க, டைம் பாஸ் எல்லாம் எதுவுமே நான் டைம் பாஸாக யூஸ் பண்ணுறது இல்லை. என்னோட கேரியர், எனக்கான அடையாளம். ஷேர் பண்ணுங்க, பேசலாம். பாடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கப்பா, அதான் இப்ப பாடுறது இல்லை. பாடினா காப்பிரைட் வருமாமா. நான் பாடினா கொலைக்கேஸ்ல நான் உள்ள போயிடுவேனாமா. ஒரு நண்பர் அப்படிதான் சொல்லிட்டு போறாரு. நேம் வந்து டிஜேன்னு போட்டிருக்கீங்க. அந்த இடத்துல அடிபட்டதுனால என்ன நேம் போட்டிருக்கீங்கன்னு தெரியல. மஜில் hi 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 hi, name தெரியலங்க. ஹாய், அந்த இடத்துல தான் உடஞ்சிருக்குது. சாப்பிட்டீங்களா ப்ரோ? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? ஒருத்தர் இட்லினாங்க, ஒருத்தர் பிரியாணினாங்க. அதுக்கப்புறம் யாரும் எதுவும் சொல்லலை.
பொம்மையாட்டம் பேசிட்டு இருக்கிறேன். கிளாரிட்டி கிடைக்க மாட்டேங்குது. என்ன சென்னைங்களா? நீங்க சென்னைங்களா? சென்னை ஷீஹூமை. சென்னையில இருக்கேன்னு சொல்ல வரீங்களா? ஷீஹூம். என்ன சொல்ல வரீங்கன்னு தெரியலையே. பந்தபாக்கமா? Okay okay okay. நீங்க அந்த ஊருங்களா? ஓகே. நான் மதுரைங்க. எனக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, கொஞ்ச நேரம் பேசினாதான் கொஞ்சம் நல்லா ரிலாக்ஸா இருக்கும். எங்க ஒம்பது பத்து ஒம்பது மணி ஆயிடுது வர்றதுக்கு. அதுக்கப்புறம் சாப்பாடு செஞ்சுட்டு லைவ் வீடியோ போடல, லைவாவது போடலாம் அப்படின்னு உட்காந்தாச்சு. சாப்பிட்டீங்களாலாம்? ஆமாப்பா, மதுரை. நீங்க?
வாங்கப்பா, சேட் பண்ணுங்கப்பா. அப்புறம் நான் தூங்கி உங்களையும் தூங்க வச்சிருவேன். பரவாயில்ல, என்னோட கமெண்ட்ல வரவங்க எல்லாருமே நல்லா டீசெண்டாக சேட் பண்றீங்க. எங்க சிஸ்டர் சேனல் வச்சிருக்கேன். ஹாய் செந்திலா? செந்தில் தான் நினைக்கிறேன். செந்தி, ஹாய் ஹாய் ஹாய். வாங்க ப்ரோ, என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஒர்க்குங்களா? சாப்பிட்டீங்களா? என்னப்பா எல்லாம் போயிட்டீங்க? வாங்கப்பா பேசலாம். என்ன சாப்பாடு? என்னென்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு டே எப்படி போச்சு? ஒர்க் எப்படி போச்சு? எல்லாரும் என்ன ஒர்க்கில் இருக்கிறீங்க? உங்கள் ஒர்க்கை பற்றி சொல்லுங்கள். தெரியாத விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம்ல. இந்த லைவுங்கிறதே இந்த ப்ரோக்ராம் வந்து இதுக்காக தான். தெரியாத விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம், நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட பேசலாம். சேட் பண்ணுங்க. சேட் பண்ணுறது மூலியமாக தான் நான் பேச முடியும். ஒரு சிலர் ஃபோன் நம்பர்லாம் கேட்டீங்க, நான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதில்ல. லைவ் போடுறேன், வாங்க பேசலாம்.
நாளைக்கு பேசலாம். Okay okay. Work இருக்குதுங்களா? ஒர்க் இருக்குதா? ஓகேங்க ஓகே. ஒர்க் இருந்தால் போங்க, உங்களை கம்பேர் பண்ணலை பாவம். டியூட்டி இருக்கும். பகலெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு வந்து தூங்குவீங்க. ஓகே, நானும் அப்புறம் கிளம்புறேன். பரவாயில்ல, உங்ககிட்ட பேசுனது கொஞ்சம் மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்குது. நம்மளும் ஒர்க் முடிச்சுட்டு வரோமா. டைம் இருந்தால் மீண்டும் வருகிறேன். ஓகே, பாய். செந்தில் பாய் சொல்கிறேன், பாய். சரி, நானும் கிளம்புறேங்க, டைம் ஆச்சு. பாய் சொல்கிற நேரத்தில் தான் ரெண்டு பேர் வராங்க. சேட் பண்ணுங்க, பேசுறேன்னா பேசலாம். சேட் பண்ணுங்க, போவோம். டயர்டு தாங்க. புண்ணான கைகள் புண்ணாகலாமா, உதவிக்கு வரலாமா சந்தேகமா. சரி, ஓகே, பாய். சரி, யாரும் சேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. பாய், கிளம்புறேன், போயிட்டு வரேன். நாளைக்கு இதே நேரத்தில் சந்திக்கலாம். ஓகே, பாய். தூக்கம் வரலைன்னா லைவுக்கு வரேன்.